எல்லாத்துக்கும் மீனாட்சி மகி சேனலுக்கு ஒரு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட குட்டி பாப்பா தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து ரொம்ப சோ க்யூட்டு. நாங்கள் எப்படி இருந்தாலும் குச்சி குட்டி குச்சி குட்டி அப்புறம் பள்ளி குட்டி அந்த மாதிரி இருப்போம்னு நினச்சேன். எப்பா தாங்கவும் இல்லை, என்னமோ குண்டு. வாங்க பார்க்கலாம். ரெடியா? பார்க்கலாமா? இதுதான் எங்கள் குட்டி பாப்பா. என்னன்னா இவளுக்கு ஊசி போட்டிருக்கோம், அதுக்கு தான் இவ்வளோ பண்ணுறா. ஏன்னா 3 ஊசி, ஃபஸ்ட்டு 3 ஊசி போடுவாங்க, 2க்கு 1 1 தான் தப்பிச்சிட்டா. இப்போ 3க்கு வந்து நிறைய 3 போட்டிருக்காங்க. அதனால இப்போ கிளி கிளிப்பி வச்சு காட்டி விளையாடிட்டு இருக்கோம். மயில் கூன்னு சொல்லிடு, நீங்கள் கூன்னு சொல்லிடுங்க, அவங்க கேட்டுப்பாங்க. சோ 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 சோ, நீங்கள் கூன்னு சொல்லிடுங்க மயில, நீங்கள் கூன்னு சொல்லிடு. இதுதான் என் அக்கா, இதுதான் என் செல்ல அக்கா. இனிமேட்டு என் செல்ல அக்கா வரப்போறா. சொல்லிடுங்க மயில, சொல்லுங்க தங்கமே தங்கமணி. So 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 சோடி குட்டி வளையல், இதுதான் குட்டி வளையல். சோ சோ 3 மாதம் ஊசி போட்டியா? இவளுக்கு வந்து ஊசி போட்டிருக்கோம், அதனால தான் இதுதான் 3 மாதம் ஊசி. அதனால தான் இந்த மாதிரி தவச்சிட்டு இருக்கா இவ. பிடிச்சிக்கோமா. இவ வந்து எல்லாத்தையும் பிடிப்பா, மேலே போனால் மேலே பாப்பா. நீ ஊசி போட இருந்தனாலும் அப்படின்லாம் கத்தி சொல்லுவா. ஊசி போட்டிருக்கனால ஒரு மாதிரி ஆயிட்டா. கூன்னு சொல்லம்மா. இவ சிரிப்பாள் அல்ல, ரொம்ப சூப்பராக சிரிப்பா. எனக்கே கண்ணை வச்சிருவா, அவ்வளோ சிரிப்பா. பார்த்தீங்களா?
உங்களுக்கு எப்போ பல்லு விழுந்தது?
எனக்கா நேற்று தான் விழுந்தது. நான் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன், வேணா காட்டுறேன் என் பல்ல. என் பல்லு கரெக்டாக இருக்கு. நான் இந்த வீடியோவில் நான் ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். சங்கீதா சித்தியோட தம்பி இருக்கால்ல, அவர் ஸோ க்யூட்டு. அது நாங்கள் சொல்கிறதுக்கு விரும்பல, அதனால தான் இங்கே சொல்லியிருக்கிறேன். ரொம்ப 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 க்யூட். இதை நான் பாருங்க, பார்த்துருங்க. கிளிபி கிளி கிளிபி கிளி கிளிபி கிளி கிளிபி சொல்கிறாங்க. டம் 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 டம். எப்போ இனிமேட்டு எங்கள் பாப்பா வரப்போகிறோம், அதனால நம்ம வந்து எங்கள் பாப்பாவை தெரிவிக்க போகிறோம். அதனால எல்லா வீடியோஸில் எங்கள் பாப்பா வருவோம். அதனால எங்கள் பாப்பா பற்றி நான் சொல்ல போகிறேன். குறும்புகள் குறும்புகள் குறும்புகள். இவன் நிற்க சொல்லி அடம்பிடிப்பா, நிற்க வைக்க சொல்லி, தூக்க சொல்லி அடம்பிடிப்பான். ஏமா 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 ஏமா. சரி ஆட்டலாம் வா. இன்னும் எங்கள் பாப்பாவுக்கு பேர் வைக்கல. என் பேர் வைக்க வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன், சரியா? ஓகேவா?
மிக்கி டான்ஸ் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க இருந்தா கத்துட்டு வந்தான்னு தெரியல. மிக்கி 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 மீஸ்டி மீ மிக்கி பண்ணால வீடியோ பார்த்துட்டு ரொம்ப thank you. Sangeetha சித்தியோட பாப்பா சூப்பர். பாய். அடி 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 அடி.